சனாதன தர்மம் அதோடைய படித்தரங்களில் இதுவும் ஒன்று பாருங்கள். தேர், கோயில்களில் தேர் உண்டாக்குறாங்களா இல்லையா? பெரும் பெரும் தேர்கள் இருக்கும். அதை கொண்டு போய் அதை ஃபிக்ஸ் பண்ணுறதே பெரிய பெரும்பாடு. அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த தேரை உருவாக்குறது யாருனாக்க எல்லா சூத்திரர்கள் தான். எந் எந்த ஒரு பிராமணனும் இங்கே வந்து உளி சுத்திலு இதெல்லாம் தொடுறதில்லை. ஏன்னா அதெல்லாம் அவர்கள் வந்து விரும்ப மாட்டாங்க அந்த மாதிரி வேலைகள்லாம். இப்போ வேலை செய்கிறது எல்லாமே வந்து தலித்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் தான். ஆசாரி, கொத்தனார், யாராக இருக்கட்டும். அதை பாருங்கள், அதை தூக்க முடியலைங்கிறதுனால ஒரு ஆளால் தூக்க முடியலைங்க, ரெண்டு பேர் ஒருத்தனை ஒருத்தன் கட்டி பிடிச்சிக்கிறாங்க பாருங்கள். எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த உழைக்கும் மக்கள் இந்த வேலையை செஞ்சு கொண்டு போய் நிறுத்துகிறாங்க. நிறுத்தின உடனே அவனே வெளியில் போ, நீ சுற்றுறேன், நீ கோயிலுக்குள்ளே வரக்கூடாது, அந்த அதாவது அந்த தேரை கூட உடம்பு பிடிச்சி இழுக்கக்கூடாது. பல ஊர்களில் தகராறு சண்டை நம்ம பார்த்துருக்குறோம். நீ வந்து தலித்து, நாங்கள் அவங்க வந்து ரொம்ப ஆசையாக வந்து கேட்குறாங்க, நாங்கள் வந்து அந்த தேர் இழுக்கிறது எங்களை எங்களுக்கும் சாமி தானே, நாங்கள் இழுக்கிறோம் அப்படிங்கிறப்போ, இல்லை இல்லை நீ தொட்டால் தீட்டாயிடும், சாமிக்கு குத்தமாயிடும், நீலாம் வந்து தொடக்கூடாது அப்படின்னு ப பல ஊர்களில் தேரோட்டமே நின்று போயெல்லாம் இருக்குது. பஞ்சாயத்துலாம் நடந்துகிட்ருக்குது இன்றைக்கு வரைக்கும். தமிழ்நாட்டில் நடக்குது, வட வட இந்தியாவுக்குள்ளேயும் நடக்குது. ஏன் இந்த நிலைமை? ஏன்னா சனாதனம். சனாதனங்கிறது மாற்ற முடியாதது. அது அதில் வந்து நீங்கள் ஒரு பிராமணனாக பிறந்துட்டா பிராமணன் தான், தலித்தாக பிறந்துட்டா தலித் தான். அது உன்னுடைய ஊழ்வினை பயனுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் இப்போ அந்த மதமும் மாற மாட்டேன், ம மதமாற்ற சட்ட தடை சட்டத்தை கொண்டு வரதே அதுக்கு தான். இங்கே க கவனிங்க, நம்ம தேசபக்தர்கள் அடுத்த செய்தியை பாருங்கள். மதக்கலவரத்தை தூண்ட முயன்ற ஆர்எஸ்எஸ் பாஜக பிரமுகர்கள் விரட்டி பிடித்தனர் பொதுமக்கள். பக்கர் எங்கே பீகாரில் இருக்குதுங்க. ஏப்ரல் எட்டு உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த பாஜக மற்றும் ஆர்எஸ்எஸ் அமைப்பின் தீவிர ஆதரவாளர்களான தேஷ்ராஜ் பாண்டே என்பவர் கூட்டாளிகளுடன் சேர்ந்து இந்து வழிபாட்டு தலங்களில் மாட்டு இறைச்சியையும் இஸ்லாமிய வழிபாட்டு தலங்களில் பன்றி இறைச்சியையும் தொடர்ந்து வீசி மதக்கலவரத்தை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். சமீபத்தில் பீகாரில் உள்ள பக்சர் என்ற ஊரில் உள்ள இந்த வழிபாட்டு தலத்தில் மாட்டின் உடல் உறுப்புகளை இவர்கள் வீசிவிட்டு சென்ற போது பொதுமக்கள் விரட்டி கூட்டாளிகளும் பொதுமக்களால் பிடிபட்டனர். அவர்களிடம் பொதுமக்கள் விசாரிக்க அவர்களுக்கு மாதந்தோறும் முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் தருவதாகவும் அதை வைத்துக்கொண்டு பீகார், ஊபி போன்ற மாநிலங்களில் உள்ள வழிபாட்டு தலங்களில் இறைச்சி துண்டுகளை வீசிவிட்டு சென்ற பிறகு மதக்கலவரத்தை ஊக்கு ஊக்குவிக்கும் பணிதான் இவர்களுக்கு பிரதான வேலை என்று கூறினார். மேலும் இதேபோல் இந்து அமைப்பின் வட மாநிலங்களில் பணம் கொடுத்து கலவரத்தை ஏற்படுத்த நூற்றுக்கணக்கான குழுக்களை உருவாக்கி வருகிறார்கள் என்றும் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு தேசபக்தன் செய்ய வேண்டிய வேலையா இது? பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்லிட்டு தங்களை வந்து இந்த நாட்டுக்கு விசுவாசமானவர்களாக காட்டிக்கிறாங்கல்ல பிஜேபியினர். அவனுங்க செய்கிற வேலையை பாருங்கள். அந்த அப்பாவி மக்களை வந்து விலை கொடுத்து வாங்கி முப்பத்தி ஐயாயிரரூவா தரேன், நீ போய் கோயிலில் வந்து என்ன பண்ணு, மாட்டு இறைச்சியை தூக்கி போடு, அங்கே போய் என்ன பண்ணு, பன்றிக்கறியை தூக்கி போடு பள்ளிவாசலில். ஆக ரெண்டு பேருமா அடிச்சுட்டு உருளுவானுங்க. அப்போது என்ன ஆகிடும், இந்துக்களோட ஓட்டு ஃபுல்லாக நம்ம சைடு வந்துடும். இப்படி மக்களை டென்ஷன்லேயே வச்சுருக்கணும். அப்போ தான் வந்து பிராமணர்களை பற்றியோ பிராமணர்களுடைய இந்த இந்தியாவையே முழுவதும் ஆக்கிரமிச்சுக்கிட்டு தாங்களை வந்து உயர் ஜாதின்னு சொல்லிக்கிட்டு மற்றவர்கள் சூத்திரர்கள்னு சொல்லிக்கிட்டு இன்றைக்கி வரைக்கும் அடிமைப்படுத்தி வச்சுருக்கிறாங்கல்ல, இதை பற்றிலாம் சிந்திக்க மாட்டாங்க. அவன் பார், அவன் முஸ்லீமு, அவனை வெட்டு, அவனை குத்து, பள்ளிவாசலில் போய் நின்று டான்ஸ் ஆடு, ஸ்பீக்கரை கலட்டு, அங்கே போய் காவி கொடியை ஏற்று, இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தோன்னாக்க இவன் வந்து பிராமணர்கள் பக்கம் திரும்ப மாட்டான். அவர்களுடைய ஐடியாவே அதுதான். எதனால் முஸ்லீம்கள் பக்கம் மேலே வந்து இந்த அளவு வச்சுருக்கிறாங்கன்னாக்க, முஸ்லீம்களை தான் அவ ஒரு பிரட பிரதான எதிரியை அவர்கள் காமிச்சிட்டாக்க பிராமணர்கள் பக்கம் அவர்கள் வரமாட்டார்கள், பிற்படுத்தப்பட்ட மக்களும் தலித் மக்களும். அதான் இங்கே பார்க்குறோம் நம்ம. இது வந்து அரசியல், தங்களை காத்துக்கிறதுக்காக அவர்கள் செய்யக்கூடிய அரசியல் இது. இதில் வந்து பகடக்காயா விட்டில் பூச்சிகளாக யார் விழுகிறா? பிற்படுத்தப்பட்டவங்களும் தலித் மக்களும். அவர்களுக்கு முழு ஆதரவாக இருக்கிறது முஸ்லீம்கள் தான், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் தலித் மக்களுக்கும். எல்லா நேரங்களையும் பிராமணர்கள் ஒதுக்கும் போதெல்லாம் அவர்கள் தான் வந்து ஆதரவு கொடுக்கறது. ஆனால் அந்த முஸ்லீம்களை வெறுக்க வைக்கிறாங்க இப்போ பிராமணர்கள். காரணம், அவர்கள் தங்களை வந்து வெறுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக. இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களும் தலித் மக்களும் நம்ம பக்கம் திரும்பிடக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணணும், வேற ஒரு எதிரியை நம்ம காமிச்சிக்கிட்டே இருக்கணும். இந்த பார் அவன் முஸ்லீமு, முஸ்லீம் அதிகமாகிட்டா இந்த நாடு போயிடும், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, மத மாற்றத்தை கொண்டு வா, வக்பு சொத்தை வந்து ஆக்குபைட் பண்ணு, இப்படி ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருந்தோன்னா தான் பிராமணர்கள் பக்கம் இவர்கள் போக மாட்டாங்கங்கிறது அவனுடைய எண்ணம். ஆனால் இதெல்லாம் எத்தனை காலத்துக்கு நிலைக்கும்? உண்மை என்றைக்குமே வந்து சாகாது.